எப்படியா
டேய்
அம்மா அச்சுனுக்குறா என்ன போய்
ஏய், யாரு எப்படியா பட்டவங்க?
டேய்
ஒரு நாட்டு மகாராணி, அடுத்த மகாராணி ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க எப்படியா பட்ட நீ அப்படியே கிள்ளி போட்டாக்க அள்ளி ச- சம்பாருமா.
ஏண்டா என்ன போய்
யாரை பார்த்து யாரை பார்த்து தேவடியான்னு கேக்குறா?
விடாதடா விடாதடா அவனை.
யாரை பார்த்து தேவடியா கேக்குறா?
என்ன பார்த்து தேவடின்னு கேக்குறேன்டா.
இல்ல இல்ல இல்ல, யாரை பார்த்து தேவடியான்னு கேக்குறா? தேவடியாவா அம்மா அப்பா அம்மா தேவடியாவா?
கேட்கலாமாடா கேட்கலாமாடா?
நீ யாரா? நீ கேட்டுக்கு மேல வாசப்படிக்கு வெளியே நிக்கக்கூடிய காவல்காரன் நாய் நீ.
நான் காலால இருக்கிற வேலையை கையால செய்யறவன்.
பாவாடி அதிகமா தூக்காத பையன் பாக்குறான்.
என்ன போய் அவன் தேவடின்னு கேக்குறானே, எப்படி கேட்கலாம்?
தேவடியான்னு கேக்குற யார? எப்படா தேவடியான்னு கே தேவடியான்னு கேக்குற?
ஏண்டா டேய் டேய் எங்க பாருடா.
அப்ப அம்மா தேவடியாவா? அம்மா தேவடியாவாடா? சும்மா தேவடியா?
ஆடா ஐயா,
யார பார்த்து என்ன கேக்குற?
யார் தேவடியா?
இல்ல இல்ல இல்ல,
நான் தேவடியான்னு காக்கிறதுக்கு காரணம் யாரு?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
யாரு காரணம் யாரு?
டேய் இவள சொல்லி தப்பு இல்லை.
ஓ, நோ அப்ஜெக்ஷன்.
இந்த தேவடியா ஒழுங்கா இருந்தா
இந்த தேவடியா அடிப்பாளா?
இல்லம்மா, அது அப்படி கிடையாது. எதுக்கு முனையோட வரணும் வார்த்தைகள். ஆ, அப்படியா கேக்குற அளவுக்கு தேவடியான்னு கேக்குற அளவுக்கு யாருக்கு அது வந்தது?
காரணம் யாரு?
யாரு?
அவதான்.
வாங்க வாங்க பாரு.
பயங்க
மா சாமான பொடி
ஏய், அடடா
பயங்க எத்தா அப்படி
அடா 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 அடா.
எப்படி எப்படி நடிக்கிறா பாரு.
நடிப்பு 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 நடிப்புடா இவா. ஏய் ஏண்டி அழுவுற? எதுக்கு அழுவுற?
வலிக்குதண்ணே,
வலிக்குதா? எவ்வளவு அடிச்சாலும் உதைச்சாலும் வீட்டு விழுந்து குடும்பம் பண்ற பொம்பளை
பொம்பளை
கோமாளன்
ஒரு அடி அடிச்சுனா இல்லையோ ஏண்டி ஓடுற?
இல்லையோ ஏன் ஓடுறேன்?
வலி தாங்க முடியல அண்ணி, வலி தாங்க முடியல அண்ணி.
கீழே இறங்கி போனா உக்காந்துக்கிற மாப்பிள்ளை மாருங்க ஒத்தரம் கொடுக்குறாங்களா?
One two three four.
அண்ணி
இரு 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 மாமா, நான் இரு
ஒத்தரமா கொடுக்குறாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏன்னா நம்ம கூட சரி, எதிராளி வந்து ரெண்டு பேரும் மனசு விரோதத்துல சண்டை போடுறோம். சண்டை போடும் போது ஒருத்தன் பலசாலியா இருந்து ஒருத்தன் அடிக்கும் போது திருப்பி அடிக்க முடிஞ்சா அடிப்பா, இல்ல அடிக்க முடியாதவன் வலியை தாங்க முடியாம ஏதோ நம்ம காப்பாத்திக்கணும்னு ஓடணும். அது போல நீங்க அடிக்கிற அடி வலி தாங்க முடியாம அந்த பொண்ணு போச்சு போச்சு, உடம்பு காப்பாத்து
எந்த மாப்பிள்ளை கூப்பிடுறாங்கன்னு ஒத்தரம் கொடுக்கறதுக்கு போறாளா?
அந்த பொண்ணு போச்சு. உன்னை எந்த மாப்பிள்ளை கூட்டம் நீ இறங்கி போன?
நான் சொன்ன
சிஷ்யா சிஷ்யா
நியாயமா? நியாயமா?
சொன்னா
ஏய் என்னடா என்னன்னு கேக்குறேன்?
என்ன அண்ணா பார்த்தா நீ என்னன்னு கேக்குற?
நான் பார்க்கத்தான் பொம்பளை, பச்சை பொறுக்கு நானு.
வேற என்ன? உம்மால காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா?
யார் அம்மால?
ஆ ஓ லேட்டஸ்ட் எல்லாம் ஒரு சண்டைக்கு போய் பாரு.
யார் அம்மாலடா?
அந்த காலத்துல ஏ ஏ குத்து அப்படி அதெல்லாம் கேட்பாங்க அந்த காலம்.
இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க அம்மால ஏய் ஏய் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அதுக்கு எத்தனை முறை கோமாளம் கோத்தாலடா
அது இன்சில் அது
என்ன அதெல்லாம் ஒரு அடமொழிமா
பாரு.
அடமொழி ஏன்டா வாய் கொடுத்து சூத்த பண்ணாக்கிற?
ஏய் வாடிங்க வாடிங்க.
அண்ணி தாய் இல்லை தான்
என்ன சொன்ன உன்ன இந்த வீட்டு வேலை செய்யுன்னு சொன்னதுக்கா இப்படி நீல கண்ணீர் வடிக்கிற?
ஆனாமா உண்மையிலே சொல்றேன், நீ வேற லெவல்மா. உண்மையிலே சொல்றேன், பாக்குறவங்கள அருமை பெருமை தான் தெரியாது சொல்லுவாங்க.
அதானே.
பக்கத்துல பழகி பார்த்தாதான்மா தெரியும்.
ம்
அடாடா, ஒரு ஒரு பொம்பளைக்கும் பூமி அதிராம நடக்கிற பொம்பளைன்னு சொல்லுவாங்க ஏம்மா.
என்ன மாதிரி நடக்கணும்டா?
ஆனா ஒருத்தர் முகம் அழகு, மூஞ்சி அழகு, பல்லழகு, அந்த அழகு, கால் அழகு, இடை அழகு, முடி அழகுன்னுவாங்க. உண்மையிலே சொல்றேம்மா, உனக்கு அழகு எது தெரியுமா?
எதுடா?
அந்த ஜேசிபி பல்லு தான் அழகு.
எனக்கு அழகே என் பல்லு தாண்டா தப்ப.
என்ன அழகே பல்லா தாண்டி போன அது ஏன் தப்புன்னு கூப்பிடுறான்? அவர் யார்? என் குருநாதர்.
ஐயோ
சிஷ்யா ஐயா
அங்க அடிச்சா அங்க வரும், அங்க சுவிட்ச் போட்டாங்க லைட் எரியும்.
எரியும் எரியும்
வேற லெவல்ரா சிஷ்யா.
ம்
எரியும்டா. ஏய் வா இங்க.
அண்ணி தாய் இல்லை தந்தை இல்லை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை அண்ணி.
என்னடி
இந்த அனாதை இப்படி தாண்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா அண்ணி?
அனாதியா.
ஐயோ அம்மா,
வா இங்க.
ஆஹா,
தாயில சொந்த இல்ல அண்ணையில தம்பி இல்ல உற்றார் உறவினர் ஒருவரும் கிடையாது.
கிடையாது,
எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் ஏனுக்கு ஆளுக்கிறாங்களாடி?
யாரும் இல்லை அண்ணி,
ஆள் கிடையாது.
செத்து பண்ண நாலு பேர் தூக்கி போடுறாங்களா?
யாரும் இல்லை அண்ணி, இல்லை அண்ணி, இல்லையே, இல்லை.
ஒரு சொம்பு தண்ணிக்கு கதியா குந்த குடிச்சுக்கிறா படுக்க பாய் அனாத நாயா
நாய்
ஆமா ஆமா,
ஏ ஒன்று வந்த நாயா யாரு?
புறம்போக்கு அப்படி கேளு, நீ கேளு.
அது அந்த பொம்பளை ஒண்ட வந்த நாய்.
ஆமாண்டா.
அம்மா முறைப்படி வந்தது.
ஆமா என்ன ஏண்டா இப்போ என்ன
ஆமா ஆமா, சிரிப்பாத போ.
நாலு பேர் பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
நாலு பேரு பார்த்து கல்யாணம் பண்ணல, இளவரசர் ஒண்ண பண்ணாங்க.
ஆ ஏய் போதும், அதான் நிறுத்திக்க, அதான் நிறுத்திக்கடான்ட்ட.
சரி போ, சரி விட்டுன்ட்ட.
சாமான மாத்தி அதிகமா
கம்மிருமா ஏமா அத்தா வானா தாய்,
கேளுங்கம்மா நீங்க.
ஏன் என்ன ஏன் என்ன
ஏமா ஏமா வானா அம்மா, ஏமா வானா அம்மா, நான் நான் பேசுறேன், நான் பேசுறேன் நான் பேசுறேன் அம்மா வானா அம்மா.
என்னடா பேசுறாங்க?
மழை போல பெய்யுது அம்மா பனி. நீங்கெல்லாம் தீர்க்க தரிசின்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் எழுபது எண்பது வயசு இருக்கும். பிள்ளைங்களை பெற்று பேரங்களை பெற்று கௌரவமா வாழ்ந்துட்டீங்கம்மா.
பெரியம்மா
இனிமேல் ஒரு காலம் நம்ம மீண்டும் பிறக்க போறோமான்னு சத்தியமா தெரியாது. வந்தீங்களா உக்காந்தீங்களா கூத்து பார்த்தா எங்க வீட்டுக்கு போங்கம்மா. நம்ம சண்டை போட்டா இருந்தாலும் நம்ம கௌரவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சம சண்டை போடணும். ஏன் தேவிட வயலா கோல வருது?
என்ன வார்த்தை கேட்டா பாத்தியா? என்ன வார்த்தை சொன்னா பாத்தியா?
அவன் கேட்டா அவன் மொழிய புடுக்கடி.
அப்படியா சகாந்தியா பேசுறேன்?
அவன் பேசுறான், நானா பண்றது?
ஆனா ஒரு பொம்பளையா பிறந்தா சக்காலத்தின்னு இன்னொரு பொம்பளை பார்த்து பேசக்கூடாது.
என்னடா ஏன் என்ன
கல்யாணம் ஆன பிறகு, கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை பார்த்து வாடின்றத போடின்றத ஏன் கோவத்துல அசிங்கமான வார்த்தையோட திட்டல, அதெல்லாம் கணக்குல வராது. ஆனா எந்த நேரத்துல எந்த சூழ்நிலை ஒரு பொம்பளை பார்த்து இன்னொரு பொம்பளை சக்காலத்தை மட்டும் கேட்கக்கூடாது.
ஏன் விருப்பம்டா?
தப்பு, கேட்கக்கூடாது.
நான் கேட்பேன், நான் கேட்பேன்.
கேட்காத, கேட்காத,
ஏன்டா என்னடா
கேட்காதன்ற.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இவன்.
பாஜு பாஜு
ஏய் அடடே, நாய் கூட்டம் தான் விடுறா.
குச்சி கர்றா பாலாத நாய் பால் நல்லா இருக்கும், சூப்பரா வைட்டமின் ஏ.
போய் குடியா.
நான் என் வீட்டுல குச்சின்னு தெரியாதா உனக்கு?
ஏ வாடி இங்க. உன்னை அனாதை பண்ண மாதிரியா பாத்துக்கிறேன்?
இல்லை அண்ணி, நீங்க கொடுத்தது, நீங்க கொடுத்தது, நீங்க கொடுத்தது, நீங்க கொடுத்தது.
போடுக்கு நகை நட்டு கொடுக்கலையா? கட்டிக்கு துணிமணி கொடுக்கலையா? வச்சுக்க பூ கொடுக்கலையா? பொட்டு கொடுக்கலையா? எல்லாத்தையும் நான் இவளுக்கு போட்டு அழகு பாக்குறேன்டா.
ஒரு கட்டிக்கிட்டு
ஏன் நான் என் ஆத்தா வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ண வரும்போது என் அண்ணன் எனக்கு ஏழு வண்டி சீரு கட்டணும்.
வந்துடுறமா. ஐயோ பா, வந்தது பாரு நாலு வண்டி லாரி, நாலு லாரிலையும் என்ன வந்தது?
என்ன எம்மா ஜனம் ஆ
ஜனம் எதுக்கு வந்தது? துண்ணுட்டு போறதுக்கு வந்தது.
அங்க சோத்துக்கு பக்கத்து போய்க்கிறாங்களா? சோத்துக்கு பக்கத்து போய்க்கிற மாதிரி சோத்துக்கு பக்கத்து போயிருக்கிறமா?
அண்ணி அண்ணி
என் அண்ணன் எனக்கு போட்ட நகை நட்டு எல்லாத்தையும் அனாதை பொண்ணை வந்துக்கிறாளே, என்ன செய்யறது?
ஐயோ
நம்ம மாமனார் பெத்து எடுத்தா தான் நம்ம நாத்தனாவா? வளப்பு பொண்ணா ஏத்துக்கினா நாத்தனா தானு எல்லாத்தையும் நான் போட்டு அழகு பார்க்கிறேன்.
ட்ரெயின் கேட்டு சாத்து, train gate train gate train gate தலை சுத்துது எனக்கு.
இங்கெல்லாம் ஏன் பாக்குறேன்?
யாரு திருவண்ணாமலை மலைலாம் பார்த்துக்கிறேன், இப்போ ஜமுனாமுத்திர மலைலாம் பார்த்துக்கிறேன்.
ஏய் போடுறா வாய.
வானா சிஷியா, டேய் வானா டேய்
ஏய் எங்க பாரு, எங்க பாருடி, உனக்கு எல்லாத்தையும் போட்டு நான் அழகு பாக்குறேன்.
ஆமா அண்ணி.
எதனால எதனால நம்பி வந்துட்டேன்னு?
எதனால் எதனால
ஆ எப்படியா
நான் யாரு? அண்ணிதானே.
டேய்
ஏய் யாரா
தேவாதை தேவாதை
தேரடி வீதியில் தேவதை வந்தா
அண்ணிடா.
தேவடியா வர தெரிஞ்சுக்கோ எங்க பாம்பு அந்த பாட்டு.
எல்லாத்தையும் போட்டு நான் அழகு பாக்குறேன்.
ஆ
எப்படி யாருக்கு மரியாதை கொடுக்கலையா? இனிமேல் இந்த ஆடை அப்புறம் நினைக்கூடாது.
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது,
அண்ணி அண்ணி
ஏய் அத்தனை காட்டுடி,
இருக்கக்கூடாது. கைட்டு கைட்டு
அண்ணி
நான் சொல்ற வேலையை செய்ய மாட்டேங்கிற உனக்கு எதுக்கு நகை நட்டலாம்?
நகதைட்டு
அண்ணி
அனாதை பொண்ணு அனாதை பொண்ணு மாதிரி இரு, ஆடம்பரமா வாழக்கூடாது.
ம் கூடாது.
ஆ கைட்டு மொத்தத்தையும்
ம்
கொடுத்து விடுகிறேன்.
கைட்டு ஒண்ணு விடக்கூடாது.
அவரு அவரு
ஏய் வாங்க எல்லாத்தையும் வாங்க வாங்க வாங்க. ஏய் எடுத்து பாடுறா.
உச்சி வகுந்தெடுத்து கிளி மேயுதுன்னு சொன்னாங்க. ஆரீராரோ ஆரீராரோ ஆரீராரீராரோ ஆரீராரோ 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 ஆரீராரோ.
வீட்டுல மாடு கட்டி பாலை கறந்து வச்சு பால் கிறங்கி போச்சு. கொண்ட வந்தே வாழ்க்கையிலே குத்தமில்லை.
விடு மாத்திக்கலாம் விடு.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலத்தோப்புக்குள்ள மெய்யுதுன்னு சொன்னாங்க, மெய்யுதுன்னு சொன்னதில்ல மாயமன்ன கண்ணாத்தாம்.
என்ன செய்ய சொன்னா என்ன நடக்குதுங்க?
நான் என்னடி பண்ணேன்?
ஏய், என்ன நடக்குதுங்க?
அது வேற ஒன்றும் கிடையாது, அது வேற ஒன்றும் கிடையாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஐபிஎல் நடக்க போகுது இல்லையா, அதுக்கு ரிகல்ஸ் பார்த்துக்கிறாங்க.
ஆ
அவர் பால் போடுறவரு,
போடுறவரு,
இவர் பீல்டரு,
ஆமாம்.
ஆ அவர் போல்டு, இவர் ஃபீல்டரு.
அவர் போல்டரு, இவர் பீல்டரு, நீ மேட்ரு Bat bat.
ஏ யாரா?
This is my Jadeja.
Ah
This is my Hardik Pandya. I am. This is my Dhoni.
யாரு நீ?
Yes.
தோனி இல்ல, ஒருத்த போண்டா நீ.
Virat Kohli. Yes, Virat Kohli. Hardik Pandya.
ஏய் வாடிங்க, நகையை கழட்டி கொடுக்க சொன்னா எப்படி கழட்டி கொடுக்குற?
எப்படி
பாருங்க அண்ணி.
ஏய்
சிலுக்கு சுமித்திரான்
பாருங்க அண்ணியா, வழி விடு.
அந்த போக போறேன் நயன்தாரா.
பாருங்க அண்ணியா, இந்த வாங்கி கடி ஒழுங்கா கிட்ட போய் கொடு. ஏய் நீ எப்படி வாங்கின?
நான் நான் அம்மா போடுமா?
ஆ அங்க பிச்சை எடுக்கிறியா?
ஒழுங்கா வாங்கணும் மோன. ஏய் போ போ போ.
சரி தல்ல விட்டு
ஏய்.
உக்கார் உக்கார்.
உங்களுக்கு செங்கரும்பு பூவான பூங்கரும்பு செங்கரையா
யாரு?
கௌரவமா நாம காலாமுக்கு போறான் பாரு.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலத்தோப்புக்குள்ள மேயுதுன்னு சொன்னாங்க, மேயுதுன்னு சொன்னதில்ல மாயமன்ன கண்ணாத்தாம். ஏ ஏ
நான் கால்
பாசமுள்ள ரோசாவாம்
கட்டறிவு முச்சி
சொன்னாங்க.
கால் ஆட்டமா
கட்டிட்டானே அத்தனை கட்டிட்டானே
ஏய் அமைதியா
அப்பா மரம் ஒட்டிட்டானே.
உச்சி வகண்டெடுத்து பிச்சிப்பு வச்ச கிளி பச்சை மலை தோப்புக்குள்ள மேயுதுன்னு சொன்னாங்க.
மேயுதுன்னு சொன்னாங்க.
மேயுதுன்னு சொன்னதில்லை நாயவன் கண்ணாத்தா.
நான் என்ன கண்ணா எங்க வீட்டு நாய் பீதுன்னு போச்சு, கல்லால அடிச்சு கால் வந்து போச்சு. எங்க வீட்டு நாய் பீதுன்னு போச்சு, கல்லால கால் வந்து போச்சு. எங்க வீட்டு நாய், எங்க வீட்டு நாய் பீதுன்னு போச்சு, கல்லால அடிச்சு கால் வந்து போச்சு, கால் வந்து போச்சு.
ஏய் ஓ நான்சென்ஸா?
What is நாட்டன் சொல்லுமா.
நான் ஒண்ணும் பண்ணலையம்மா. நீ கை அமுக்குடா கால் அமுக்குடா சொன்னியா?
ஆ சரி, நீ அப்படியே இரு, நான் பேசிக்கிறேன்.
நான் கால் அமுக்கிருந்தேன்னா ஆ
ஒரே அடி அப்படியே சேர குல குலமா ஆயிடும்.
ஏன் யாரு
ஏன்டா அடிச்ச? யார அடிச்சது என்ன?
யார் அடிச்சது? எங்க அம்மால யார் அடிச்சது? காப்பா நீ அடிச்சா?
ஆமா, எங்க அம்மால யாரு?
எங்க அம்மால யார் அடிச்சது சொல்லிடுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் குடுத்துருங்க. எங்க அம்மால யார் அடிச்சது? எங்க அம்மால யார் அடிச்சது? ஏய் நீ அடிச்சா? மலா நீ அடிச்சா? யார் அடிச்சது? யாரு? தாத்தா நீ அடிச்சா? எங்க அம்மாலா நீ அடிச்சாவா?
நியாயமா?
யார் அடிச்சது?
யார் அடிச்சது? டேய் என்னடா?
நான் கால் அமுக்கிருந்தேன்.
ஆ
ஒரு ஆம்பளை முகத்துல மீச வச்ச ஆம்பளை ஒரு பொம்பளை காலை பிடிக்கலாமா? நீ எல்லாம் எதுக்குடா இந்த பூமிக்கு பாரமாக்குன்னு என்ன தள்ளிட்டு அவன் அடிச்ச ஜாட்டி கூட கீழே போட மாட்டான்.
What is this nonsense?
அடிச்சது இல்லாம மேல மேல தூக்கி வச்சுருக்கிறியா?
என்ன பண்ணணும்?
ஏய் போய் பீரோல வச்சுட்டு வா.
நம்ம வச்சுட்டு வரோம். நவரு, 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 நவரு.
பெண்ணென்றால் பேயும் மன இறங்கும் என்று உரைப்பார்களே, உங்களுக்கு இரக்கம் என்பதே இல்லையா?
ஆ இந்த தத்துவம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
உள்ள போய் வெளியே வராம அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
வாங்க, என்ன சொல்லி கொடுத்தாரு?
என்னம்மா சொன்னா?
ஒண்ணும் தெரியாத கத்து கொடுக்குறியா?
என்ன சொன்னாவ?
பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்குமா?
எங்கன்னா அடங்குறியா? நான் சொல்றதை கேக்குறியா?
நீ மடா அடிக்கிற,
பின்ன என்ன நாடிக்காது யார் அடிப்பாங்க? ஏய் நான் எப்படி சொல்லி கொடுத்த நீ எப்படி சொல்ற?
நீ ஏன்டா அடிக்கிற?
ஏய் வாய் வாய் குரல குரல பேசக்கூடாது. ஏய் அப்படி நான் எப்படி சொல்லி கொடுத்து நீ எப்படி சொல்ற?
எப்படி சொல்லி கொடுத்த?
ஒரு பெண் என்றால் பேய்க்கும் மன இறங்கும்.
பறக்கும் போது வண்டியை
இத இத மூல நாய்க்கும் மன இறங்குமா? அப்படி சொல்லணும்.
யார் நாய்?
இல்லம்மா இல்லம்மா
நாய் என்ன நாயா?
ஐயா,
உன்னை துணி இது பரவாயில்ல, துணி வாருங்க வா.
நீ சொல்லிக் கொடுக்கும் போது நான் உறங்கி விட்டேன்.
உறங்கி விட்டாயா?
ஆமா ஐயா.
தூங்கலாமா தூங்கலாமா? ஆமா போட்டு சொல்றேன்.
என்ன சொல்றாங்க போய் சீக்கிரம் பாரு.
போண்டா
பாற்கடல பள்ளி கொண்ட பகவான் போல பள்ளி கொண்டு கொண்டிருக்கிறார்.
டேய் வாரியா வாரியா துணி வாரியா மாத்ததையும்.
திருப்பாற்கடலை திறக்க போறாங்க. அண்ணி, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அப்படிலாம் சாட்டை கொண்டு வேட்டையாடுவீங்களா?
என்னடி என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா நான் சொல்ற வேலையை அப்படியே தட்டாம செய்வாளுங்க. நான் கிழிச்சுனா கோட்டை தாண்ட மாட்டாளுங்க.
அப்படியே சுத்தி வந்துருவாங்க.
என் கூட பிறந்தவளுங்க உன்ன மாதிரி ஆணுவோம் உன்ன மாதிரி அகம்பவோம்
ஆமா,
எனக்கா ஆனவ எனக்கா?
என் கூட பிறந்தவங்க கிடையாது. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி அண்ணி யாருக்கு யாரு அண்ணி?
எனக்கு நீங்கள் தானே அண்ணி.
ஆ
அடித்தாலும் உதைத்தாலும் அணைத்தாலும் எனக்கு நீங்கள் தானே அண்ணி. ஆமா அண்ணி.
என் ஆண்டி அண்ணன் நீ ஒட்டிக்கின்னு பிறந்தீங்களா?
வராசி
இல்ல ஒராசிக்கின்னு பிறந்தீங்களா?
ராசில
இல்ல கிராஸ்ல பிறந்தீங்களா?
இல்ல அந்த மாதிரி நீங்க இழுத்து போட்டு போறீங்களா?
நேர்ஸ்
ஏய்
That's all. ம்,
எதுக்குடி அண்ணின்னு கூப்பிடுற?
அண்ணி, வேறு எப்படி அழைப்பது?
என்ன அண்ணின்னு கூப்பிடாத. எனக்கு ஒரே ஒரு நாத்தனா மட்டும் தாண்டி, நீ கிடையாது.
உங்களை எப்படியோ அழைப்பது?
என்ன அண்ணின்னு சொல்லாத, எதுவும் சொல்லாத.
எப்படியான
பண்ணின்னு கூப்பிடு.
ஏன்டா இன்னொரு முறை அண்ணின்னு சொன்ன
அண்ணி இல்ல பண்ணி.
அண்ணி
அப்படியே சாகடிச்சிருவேன்.
பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
ஐயோ
என்னடா
ஆபரேட்டர் கூட்டம் கம்யூனிட்டி இம்மா லைட்டு கட்டி வச்சுக்கிறாள்.
அது தட்டுறாரு.
உள்ள ஒரு ஜீரோ குண்டு பல்பு போடுறதில்ல, உள்ள இருட்டாக்கிட்டான்.
எங்க எங்கடா
அது இல்லடா, வீட்டுக்கு நம்ம சர்வீஸ் எழுதணும்னாக்கா முதல்ல என்ன பண்ணணும், தமிழ்நாடு மின்சார வாரியம் போயிட்டு அந்த ஆபீஸை போய் ஒரு மனு ஒன்று எழுதி கொடுத்து எழுதி கொடுத்துக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய கரண்ட் கம்பம் நட்டு அதுல ஒயர் இழுத்து
உள்ள பொருள் காட்சி நடக்குது. இபி ஆபீஸுக்கு போன் பண்ணி கம்பத்து கூட லைட் போட்டு பாருங்கடா.
அவன் தான் சொன்னான் லைட் இல்லை.
மூஞ்ச பாத்தியாங்கல்ல.
முகத்தை பாரு.
ஐயோ ஐயோ எப்பா ஓம் சாமியே.
இதெல்லாம் கொடுமையாக்குது.
சரவணாங்கப்பா ஓம் அரோமண பிரியனே.
சரவணாங்கப்பா அன்னதான பிரியனா அருவமனை பிரியனா
சரணமே இப்ப சொல்றதில்ல. என்ன கைது கத்துற மாதிரி கம்முன்னு இருக்கணும்.
ஐயா ஐயா
என்ன இது திடீர்னு மாலை போட்டுக்கிறான், இருமுடி வேற கட்டுக்கிறாங்க.
ஐயா
தொடாதே தொடாதே, சுத்த பத்தமா இருக்கிறாயா?
சுத்த பத்தமா தான் இருக்கிறேன்.
இந்த ஐயப்பனை பார்க்க வேண்டும் என்றால் நாற்பத்தி எட்டு நாள் தவம் இருக்க வேண்டும்.
அப்படியா?
அப்பதான் ஐயப்பன் காட்சியளிப்பேன் நான்.
அப்படியா?
ஆமாம்.
ஏதோ மாலை போட்டிருக்கேன்.
ஆ ஆ நான் கைவிட மாட்டேன், நம்மனவுக்கு கைவிட மாட்டேன்.
ஐயப்ப சாமி நம்பினா கைவிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. வேற என்ன விடுற? ஆஹா,
அதனால்தான் என்னை தேடி வருகிறார்கள்.
அப்படியா?
ஏய் கருப்பா, கை தொடாத போடா. ஆமா,
இல்ல, சபரிமலையில சாமி முன்ன பாத்துக்கிறியா?
பார்த்திருக்கிறேன் நான் தான் அது.
ஆ, இந்த கையில் தான் உனக்கு காசு கொடுக்குறாரா?
ஆமாம், கை வலிக்கும் போது மாட்டிக்கொள்வேன்.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு சுவாமியே.
ஆ முட்டி போடு.
போட்டுட்டேன்.
போட்டுட்டியா?
ம்,
வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. சாமி நேராக இருக்கிற சைடில் கிடையாது, நேராக ஒரு கோயிலுக்கு போனோமா நின்று வண்டியில் போகும்போது கூட நின்று ஆண்டவா ஆஞ்சநேயா எனக்கு இந்த குறை இருக்கிறது, என்ன நீ தான் எப்படின்னா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வணங்கி கல்புரி ஏற்றி சாமி தொட்டு கும்பிட்டு போகணும். வண்டியில் போகும்போதே பிளைன் கிஸ் ஆஞ்சநேயர் கேட்டாரா பிளைன் கிஸ் உங்களுக்கு? ஆ ஆ சாமி நேராக இருக்கிறாரு, சைடில் வணங்குறான்.
சரி ஐயப்பா.
இரு இரு, கால் வலிக்கிறது, எம்மா நேரம் உட்காந்து
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமி.
நன்னா இருக்கிறது. ஆ நல்லா இரு, நல்லா இரு. சேர் ஆடுகிறது, சேர் ஆடுகிறது, சேர் சரியவில்லை.
அது ஆசீர்வாதம் இப்படித்தான் பண்ணுவாங்களா?
சேர் ஆடுதியா? சேர் ஆடுகிறது அல்லவா?
சரி சரி இல்லையா என்ன பண்றது?
ஆமாம்,
சரி அதெல்லாம் விட ஐயப்பா.
என்ன இருமுடி வேண்டது திடீர்னு?
அது இருக்கட்டும். பாப்பா கேட்கறாள்.
ஐயப்பா ஐயப்பா கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
ஆ கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகிறது.
ஆமா, என் வயித்துல ஒரு பூச்சா புழுவ ஒண்ணு நிக்கலையே.
ஆம், அச்சு நம்ம பூச்சி போயிடும் இல்லை பறகுது ஒரு எடுத்து வாயில ஊட்டுவோம் படி எடுத்து.
அத சொல்லல நானு.
ஆ
பேர் சொல்ல ஒரு புள்ள இல்லையே.
கவலைப்படாது, புள்ள நான் தருகிறேன்.
ஐயோ
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
என்னடி அம்மாக்கெல்லாம் தனி வயசாகுது.
இறைவன் இறைவன் அருளால் உனக்கு பிள்ளை பிறக்குன்றாரு, குறிக்க சொல்றாரு.
ஆ இதற்குத்தான் என் முன்னாடி கருப்பன் நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் பிழையாக தவறி விட்டால் எனக்கு உறுதுணையாக இருப்பான் கருப்பன்.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா.
அதான் மக்களே, நான் சொல்லிக் கொடுத்த போல பாடுகிறார்கள். உனக்கு காலையில நாஸ்டா வாங்கி தருகிறேன் நான்.
டிஃபன் தொன்னடிக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, எத்தனாவது முறை போறீங்க?
ஆ பதினெட்டு நாற்பத்தி எட்டு
ஆமா, பதினெட்டு நாற்பத்தி எட்டா?
அது கிடையாது.
ஆ
பதினெட்டு முறை இடைவிடாம ஆண்டதோறும் போனாக்கா அந்த சபரிமலை சன்னிதான சுவாமியை பார்த்தாக்கா பதினெட்டு முறை இடைவிடாம போனாக்கா குருசாமின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நாற்பத்தி எட்டு வயசுக்கு முன்னாடி போனாக்கா அதுக்கு குருசாமி எல்லாமே எல்லாத்துக்கும் மேல நாற்பத்தி எட்டு வருஷம் போனாக்கா முறையே. இதுனா பதினெட்டு நாற்பத்தி எட்டு எப்படி?
ஆமா. ஏனென்றால் பதினெட்டு வயதிலே மூடிய திறக்கின்றான், நாற்பத்தி எட்டு வயதிலே தூக்கிமே குழியில வைக்கிறான்.
ஆ
அதுதான் பதினெட்டு நாற்பத்தி எட்டு. அது மட்டும் கிடையாது, இது கடையில் இருக்கிறது பதினெட்டு நாற்பத்தி எட்டு இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
ஆ எவ்வளவு விலை? இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
தலைவலி எடுக்காது. ஐயோ இருமுடி என்ன தவறோ செய்து கொண்டு வந்து விட்டால் இவள் இருமுடி தவறுகிறது. எனக்கு தீட்டு ஒட்டி விட்டது மஜமாதா. ஓரம்போ ஓரம்போ. தலைவலி எடுக்காது, மார்வலி எடுக்காது, பித்தம் வராது, சைடிஸ் தேவைப்படாது, சிறிதளவு தண்ணி ஊற்ற வேண்டும்.
சரி சரி, ஆ தேவைப்படாது. ஆ அதிகமாக ஒருத்தர்.
அதான் அதிகமாக ஊற்றினால் புறையேறிவிடும்.
ஓ
ஆமா, நேரம் பூலோகம் போய் விடுவாய், சி யமலோகத்துக்கு.
பூலோகமா? ஆ ஆ ஆ
அதனால்தான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
சரி, இதை முடிச்சுட்டு எங்க போறீங்க?
இது ப
நான் திருப்பதி நடவாஜாக போக போகிறேன்.
திருப்பதியில யாருக்கு இருக்கு?
அழகான முருகப்பெருமான் இருக்கிறார்.
திருப்பதியில முருகர் இருக்கிறாரு.
ஆமாம்.
திருத்தணில யாருக்கு இருக்கு?
ஏழு மலையான், நோனி காம்பா, சி ரேணு காம்பா.
வடவேட்டுல நான் கூட மாலை
நான் மாலை போட்டதானே எனக்கு மாலை மரியாதை சேர்ந்தேன்.
போடுக்கல போடுறேன். ஏய் எடுறி அதை,
சாமி சரணமையப்பா சாமி.
தள்ளுற அவனை, தள்ளுற அவனை.
எங்க தான் போயிட்டா தெரியல. ஆ சுல்தான் கமான் சார்.
வாடிங்க வாடிங்க, எடு இது.
என்ன எதுக்காக
ஆ இந்த புடவை நல்லா இல்ல, அதை போய் கட்டிட்டு வா.
ஆயிட்டாங்க அம்மா?
ஏய் சொல்லக்கூடாது, சொல்ல சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்ல சொல்லக்கூடாது. கட்டிக்கிறதுக்கு மேக்கப் பண்ணிக்கிறது மட்டும் தெரியுது. அதுக்கு துணி தானே அது.
அதாவது
என்ன செய்
அதை போய் துவைச்சுன்னு வாடி.
நானா அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கின்ற பொழுது ஆத்தங்கரை செல்ல வேண்டும், ஆடைகளை துவைக்க வேண்டுமா?
ஆமா,
நானா
எதற்காக கொடுக்க வேண்டும் உனக்கு கிஸ்தி? ஏறு ஓட்டினாயா, இறப்பறைத்தாயா, வயலில் களை பறித்தாயா, எங்குளத்து மங்கை இருக்கு மஞ்சள் அரைத்தாயா, மாமனா மச்சானா உக்கால
ஒயின் ஷாப்பு போனாயா, சரக்கு வாங்கினாயா, கிளாஸ் வாங்கினாயா, சைடிஸ் வாங்கினாயா, கட்டி ஊத்துனாயா, ஊத்திட்டு குடிச்சோமா போனோமா வந்தோமா படுத்தமான்னு இருக்க வேண்டும். இவ லோப்பரா இல்ல சூப்பரா?
எங்க குடும்பம் குற்றம் பத்தியா?
வீரபாண்டி கட்டபொம்மை
அந்த வசனத்தை எங்க குடும்பம் விடுறான் பாடுறா.
அந்த சிவாஜி கணேச ஐயா பேசுன அவரே தோத்து போட்டாரு.
எல்லாம் என்னால நான் ஏற்பாடு படுத்துக்கலாம். அவர் சிவாஜி கணேசன் ஒண்ணு
ஏய், அதெல்லாம் அழுக்கு துணிடி, அது எல்லாம் போய் துவைச்சு எடுத்துட்டு ஆத்துக்கரைக்கு போய் நீ தாண்டி
நானா நீ
கம்போர்டர் கம்பவுண்டர் போடணும்.
போனோம். ஏன் என்ன துவைக்க சொல்றேன்? ஏன் என்ன
கம்பவுண்டர் கம்பவுண்டர் சொல்லு, கம்பவுண்டர் போட்டு சொல்லு.
என்ன ஓடு ஓடு ஓடு.
ஓய்,
பாருங்க.
what is this? Rail gate, rail gate, rail gate, rail அப்புறம் இறங்கிடும், ரயில் இறங்கிடும். கம்முன்னு எக்ஸ்பிரஸ் நம்மளதெல்லாம் இதெல்லாம் பார்க்கலையா?
யார் நீயா?
நம்ம ரயிலா
ஐயோ என்ன?
ஏந்தி நிக்கவே வக்கு இல்ல.
ஒன்பது பொண்டாட்டிக்குதுன்னு கேக்குறியா?
ஒன்பது தான் பொண்டாட்டியா இல்ல ஒன்பது பொண்டாட்டியா?
விடு, வச்சுக்கினா போச்சு.
ஏய்
ஏன் மேலே கை வச்சுக்கினா போச்சு.
என்னடா அது என்ன பொது சொத்தாது?
Don't touch.
மோ சைடில் பார்க்க கூச்சாரி மேலே இருக்கிற.
ஏய்
சாரி மாமா, சாரி மாமா, கோச்சிக்காதுமா நம்ம
வாங்க
விடு விடு விடு.
அதனால வச்சுன்னு.
குழந்தை இப்ப குழந்தை தூக்கி நம்ம விளையாடும் போது அது கால் மாறு மேல பட்டா குழந்தை நம்ம அடிச்சா போடுறோம்.
ஆ
அதானே
அது போல குழந்தை தெரியாம செய்யறான். விடு விடு.
குழந்தை நினச்சிக்கோ.
ஆஹ் அவ்வளவுதான்.
என்னடா ஆத்தங்கரைக்கு போறவே துணி துவைச்சாலா வீடு வந்து சேர்ந்தாலா
ஓ ம் ம்
சாயங்காலம்
சீக்கிரம் இருவரை பின்தொடர்ந்து பாருங்க.
ஆமா.
போற வழியில எங்க நான் உக்காந்து கதை கதை பேசுறத பாத்துட்டனும்
எந்த ஜக்காத்தி யாருன்னா கூட உக்காந்து பேசினீங்க, காலையில வீடு கூட தண்ணி வராது.
ஓ
மொத்த கொயா ஒச்சக்கடா வச்சிருவான்.
கட் பண்ணிடுவேன் நானு.
ஏரி விளையாட்டும் போது கீச்சு போடுறோம் சொல்லிட்டு ஏரி வேலையும் யாரும் போக முடியாது சொல்லிடுறேன் நான்.
ஆமா ஆமாண்டா,
முக்கியமா கேஎன் ஜக்கால்ஜா உனக்கு தான் சொல்றேன் நான். ஞாபகம் வரட்டும்.
அவகிட்ட பேசுற வேலை பேசுற வேலை வச்சுக்க போறாங்க.
ஏய் கை வைக்காத, மனுஷன் மாறுது.
அப்படி யாருன்னா பேசுனாங்க
தம்பியை கம்மனு படுறா, ஒன்னும் உள்ள பத்துங்கிறாமா.
எங்க? ஏய்
ஓ அவன் ஸ்ரீதர் என் தம்பி என்ன நினைச்சுன்னுக்கிறான்? அவன் பத்துங்கிறான், அவனை கூப்பிட்டேன்னா உனக்கு கூப்பிட்டியா?
ஐயா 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 சீக்கிரம் போங்க,
ஐயா ஐயா
ஆ நாங்க பாத்துக்கிறோம்.
அவளை ஃபாலோ பண்ணுங்கடா.
வா வா.